பக்தர்கோடி பெருமக்களுக்கு அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கரூர் மாவட்டத்தில் தேவரமலை கிராமத்தில் குடிவண்டியில் அமைந்துள்ள இந்த ஈஸ்வரன் கோயிலானது பாலாலயம் திருப்பணிகள் ஒரு வார காலத்துக்கு முன்னால் நடைபெற்று முடிவுற்றது. ஆனால் இந்த கோயிலோட திருப்பணி வருகின்ற வைகாசி மாதம் ஆரம்பிப்பதற்காக உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த கோயிலுக்கான திருப்பணிக்கான ஆரம்பிப்பதற்கு நம்மளால் இயன்ற ஒரு பொருள் உதவியோ அல்லது பண உதவியோ கொடுத்து இந்த கோயிலை கூடிய விரைவில் ஒரு கட்டிட திருப்பணியை ஆரம்பிப்பதற்கு நம்ம பக்தர் கோடி பெருமக்களை அன்பாக வேண்டிக் கொள்கிறோம். ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு என்பது ஈஸ்வரன் கோயில் கட்டுவதற்கு அந்த அமைப்பு நம்மளுடைய கிராமத்தில் அமையப்பட்டிருக்குன்னா, அதனால் நாம் ஒவ்வொருவரும் அந்த கோயிலுக்கு நம்மளால் இயன்ற ஒரு உதவியை செய்து இந்த திருப்பணியை விரைவில் ஆரம்பிக்க ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.